ஆண்டவர் இல்லாம நீங்க நஷ்டம் அடைகிறது கூட ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா நீங்க அடுத்த ஆண்டவரோட ஓடுங்க. ஆண்டவர் இல்லாம ஒரு நஷ்டம் வந்துருச்சா அதை தோல்வியா நினைக்காதீங்க, அதை பிளஸ்ஸா நினைங்க. ஆண்டவர் இல்லாம வர்ற வெற்றி எனக்கு இல்லாம இருக்கிறதே நல்லது. ஆண்டவர் இல்லாம வருகிற கைத்தட்டுதல் எனக்கு கிடைக்காம இருக்கிறதே நல்லது. ஆண்டவர் இல்லாம வருகிற உயர்வு எனக்கு இல்லாம இருக்கிறது நல்லது. ஆண்டவர் இல்லாத ஒரு உயர்வு, ஆண்டவர் இல்லாத ஒரு அங்கீகாரம் எனக்கு வேண்டாம். அவர் என்னை தண்டிப்பது, அவர் என்னை கொட்டுவது, அவர் என்னை அவர் என்னை நியாயம் தீர்ப்பது தான் எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஆமேன் சொல்லுங்கள். சவுல் வந்து ராஜாவானார். வேதம் சொல்லுகிறது, கழுதையை தேட போன அந்த மனுஷனை ஆண்டவர் வந்து ராஜாவா மாத்தினார். ஆண்டவர் என்ன நினைச்சார் அப்படின்னு சொன்னா, அவனுக்கு வேற இருதயத்தை கொடுக்கும்போது தனக்கு எப்படியாவது தன்னோடு கூட இந்த மனுஷன் நடப்பார் அப்படின்னு நினைச்சா. ஆனா இந்த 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 ஃபர்ஸ்ட் ஆண்டவர் உருவாக்குன இந்த சவுல் வந்து அப்படி நடக்கல, அப்படி நடக்கல. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஆண்டவரே இல்லாம ஓடினாரான்னு கேட்டா எத்தனை வருஷம் ஓடினாரு? நாற்பது வருஷம் ஓடினாரு. அவருக்கும் நாற்பது வருஷம் தான், தாவீதுக்கும் நாற்பது வருஷம் தான். தாவீதும் நாற்பது வருஷம் ஓடினாரு, சவுலும் நாற்பது வருஷம் ஓடினாரு. ஆனா சவுலுடைய நாற்பது வருஷத்தினுடைய முடிவை பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் இல்லாம ஓடுனதுனால அவர் அவ்வளவு தூரம் சேர்த்து வச்ச அந்த ராஜ்ய பாரத்துல ஒன்ன கூட அவரால் காப்பாற்ற முடியல. தன்னுடைய சொந்த பிள்ளைய காப்பாற்ற முடியல. எப்படி அந்த ராஜ்ய பாரத்துக்குள்ள என்டர் ஆகும்போது வெறுங்கையா வந்தாரோ அதே போல அவர் மரிக்கும் போதும் எப்படி போனார் அப்படின்னா, வெறுங்கையா ஒரு பட்டயத்தை நட்டு அதன் மேல விழுந்து போயிட்டாரு. ஆனா தாவீது வேதம் சொல்லுது, அந்த ராஜ்ய பாரத்தை பொறுப்பெடுக்கும் போது வெறும் கையா தான் ஆரம்பிச்சாரு. ஆனா போகும்போது சன்னதிக்கு ஆசீர்வாதத்தை சேர்த்து வச்சு தான் போனாரு. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், ஆண்டவரோடு துவங்கின நான் யாரோடே முடிப்பேன் அப்படின்னு சொன்னா ஆண்டவரோடையே, ஆண்டவரோடையே, ஆண்டவரோடையே நீங்க முடிப்பீர்களே. ஆனால்தான் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் சன்னதிக்கு அது என்னவா மாறும்னா ஆசீர்வாதமா மாறும். நீங்க சம்பாதிச்ச சம்பாரி சம்பாத்தியம் அது ஆசீர்வாதமா மாறணும்னா நான் யாரோட முடிக்கணும்னா ஆண்டவரோடையே முடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிடம்.